யாருடைய சபதம் நிறைவேறப் போகிறது? அமித்ஷா உடையதா இல்ல தமிழகத்தை ஆளக்கூடிய திமுக உடையதா? தமிழ்நாட்டு அரசியல் களமானது தலைகீழாக மாறி இருக்கிறது. திருமாவளவன் போட்ட குண்டு, திமுக கூட்டணி விட்டு வெளியேறுவோம் என்று சொல்லி அதிர்ச்சி அளித்திருக்கின்றார். திருமாவளவனை யாரோ சூடேற்றி விட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். திடீர்னு அவங்க தொண்டர்கள் மத்தியில் முகநூல் நேரலையில் பேசுகின்ற பொழுது நமக்கு திமுக கூட்டணி விட்டால் வேற கதியே இல்லையேண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வேற என்ன கதி இருக்குதுப்பா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏன் அவர் தலைமையில் வந்து ஒரு கூட்டணி போடுறாரு, இல்லை தாவேக்காவுடைய தலைமையில் போய் இணையிறாரு, அவருக்கு என்ன வாய்ப்பாக கிடையாது? விசிகா இழப்பதுக்கு என்னங்க இருக்குது? திமுக தான் ஆட்சியை இழக்கணும். ஆனால் திருமாவளவன் திமுக கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டார், நம்மளா கூட தான் கிடப்பார் அப்படின்னு திமுக காரன் விசிகாவை குறைத்து மதிப்பிட்டால் நமக்கென்ன வெளியேறுவதற்கான வாய்ப்பா இல்லை? திமுக விட்டால் நமக்கு என்ன கதியா இல்லை? அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க அற்பர்கள் அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. ஸோ திருமாவளவன் திமுக எதிராக தூக்கி போட்டிருக்கக்கூடிய குண்டு எதனால் என்று பார்க்கின்ற பொழுது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு நம்ம முதல்வர் அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். அவரிடத்துல நிறைய கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் ஊடகத்தில் கவனம் பெற்ற கேள்வி ஒன்னே ஒன்று தான். திமுக கூட்டணியில பாமக உள்ளே வரப்போகிறதா, விசிக வெளியேற போகிறதா அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுக்கு முதல்வர் நெத்தியில அடிச்ச மாதிரி டக்குன்னு பதிலை சொல்லியிருக்கின்றார். இந்த பதிலை ஏன் முதல்வர் சொல்லணும், இதனுடைய பின்னணி என்ன, எல்லாவற்றையும் நாம பார்க்க போறோம். ஆனா முதல்ல நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் தெரியுமா? யாருடைய சபதம் நிறைவேற போகிறது அப்படின்னு கேட்டோம் இல்லையா? அமித்ஷா உடையதா இல்ல தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுகவுதா அப்படின்னு கேட்டோம் இல்லையா? ஏன் அப்படி கேட்டோம்னா, அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் வந்து ரெண்டு நாள் தங்கினாரு. அந்த ரெண்டு நாளும் உண்ணாரா உறங்கினாரா என்று கூட தெரியாது. ஆனால் ரெண்டு பெரிய மாற்றத்தை நிகழ்த்து விட்டு போய்விட்டார் நம்முடைய அமித்ஷா. ஒன்று, பாஜகவுக்கு ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுத்து விட்டார். ஏகப்பட்ட குழப்பங்கள், அண்ணாமலைக்கு எதிராக பல பேர், ஆதரவாக பல பேர். ஆனால் இரண்டு பேரையும் சமாதானம் செய்து ஒரு தலைவரையும் நியமிச்சாரு. அதிமுக கூட்டணிக்கு வராது என்று சொல்லுகின்ற போது அதிமுகவும் அழைத்து கூட்டணியும் உறுதி செய்து விட்டார். இப்படி ரெண்டு அதிரடி நிகழ்வுகளை அமித்ஷா அவர்கள் செய்து முடித்தார். இது அரசியல் களத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி அன்றைய காலகட்டத்தில். இப்படி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நயினார் நாகேந்திரன் அவர்கள் போயிட்டு அமித்ஷா அவர்கள் சென்னையில் இருக்கின்ற போது சந்தித்திருக்கின்றார். எனக்கு ஏதாவது அறிவுரைகள் இருக்கிறதா அப்படின்னு அமித்ஷா கிட்ட கேட்டிருக்கிறாரு.
உடனே அமித்ஷா அவர்கள் சொன்னாராம், நீ கட்சிக்காரனை ஒருங்கிணைக்கின்ற வேலையை போய் பாரு, பூத்து கமிட்டியை பலப்படுத்துகின்ற வேலையை போய் பாரு, தமிழகத்தில் கூட்டணி தொடர்பாக எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன், தேர்தல் வியூகத்தில் இருந்து தேர்தல் எப்படி எதிர்கொள்ள போறோம் என்ற விஷயத்து வரைக்கும், பாஜக கூட்டணியில் இன்னும் யார் யாரெல்லாம் சேர்க்கணும் என்ற விஷயம் வரைக்கும் நானே பார்த்துக்கிறேன். கூட்டணி தொடர்பாக உங்ககிட்டயும் சரி மற்றகிட்டையும் சரி எதுவும் பேச போறதில்ல. அதனால கூட்டணி தொடர்பாக எதையும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள வேண்டாம். கூட்டணி தொடர்பாக உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, நீங்க போய் கட்சியை மட்டும் பாருங்க, நான் அடிக்கடி தமிழ்நாடு வரப்போகின்றேன் அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டார். இதன் மூலமாக அமித்ஷா என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் பாஜகவுக்கு எதிராக இருந்தது, அங்கெல்லாம் தேர்தல் வியூகம் வகுத்து அவங்களெல்லாம் சாட்சி இருக்கிறோம். அதனால தமிழக தேர்தல் களத்தை முழு கண்ட்ரோல் நான் எடுத்துக்கிறேன். இது வீழ்த்த முடியாத ஒரு களமும் அல்ல, பாஜகவுக்கு அந்நியப்பட்டதும் அல்ல, நான் பார்த்துக்கிறேன்டா சாமி நீ போ அப்படின்னு வந்து அமித்ஷா அவர்கள் தமிழக அரசியல் களத்தை சீரியஸாக எடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு மாநில தலைவராக ஒருத்தரை நியமிச்சுட்டு தேர்தல் வேலை என்ன செய்யணுங்க அப்படின்னு கேட்கின்ற போது நீங்கள் ஒன்றும் பார்க்க வேணாம், கட்சிக்காரனை மட்டும் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னதன் மூலமாக திமுகவை வீழ்த்துவதற்கு அமித்ஷா அவர்கள் சபதம் ஏற்றிருக்கின்றார். அதனால இந்த சபதத்தில் நம்முடைய அமித்ஷா அவர்கள் வெற்றி பெற்றுத்தான் ஆக வேண்டும். இன்னும் அமித்ஷாவை சூடேற்றும் விதமாக எந்த ஷா வந்தாலும் தமிழகத்தை ஆள முடியாதுன்னு வேற முதல்வர் சொல்லிட்டாரு. அதனால இன்னும் சூடேறி இருக்கும். நம்முடைய எச் ராஜா அவர்கள் செய்தியாளர்கள் சந்திக்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை எடுத்து காட்டினாரு. அதுதான் தமிழக அரசியல் களமானது தலைகீழ மாறி இருக்குது என்ற விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பானது வெளியாயிருக்குது. இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியுடன் தேமுதிக பாமக இந்த ரெண்டு கட்சிகளும் இணைந்தால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தமிழகத்தில் ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பானது வெளியிட்டிருக்குதா. கடைசியாக கூட வந்து பார்த்தீங்கன்னா மூட்ஸ் ஆஃப் நேஷன் என்ற பார்வையில் சி ஓட்டர்ஸ் ஆனது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது, அண்ணாமலைக்கு முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் தமிழக மக்கள் அவரை எவ்வளோ பேர் ஆதரிக்கிறாங்க அப்படின்ற கருத்து கணிப்பு கூட எடுத்து வெளியிட்டாங்க. அந்த தருணத்தில் நம்ம முதலமைச்சருக்கு இருபத்தி ஏழு சதவீதம் தான் இருந்தது, அண்ணாமலைக்கு ஒம்பது சதவீதம் இருந்தது, எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து சதவீதம் இருந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு ஒரு மாதம் கூட ஆகலை, புதிய கருத்து கணிப்பை புதிய கூட்டணி உருவான பிறகு எடுத்திருக்கிறாங்க. அது ஐம்பத்தி ஏழு சதவீதத்தை தொட்டு இருக்கிறது. இப்படி அதிரடியாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வாக்கு உயர்வதை முதல்வர் சகித்து கொள்வாரா? அதனால அதிமுக பாஜக கூட்டணியில பாமக இணைந்தால் அது நமக்கு சாவுமணி என்பதை பற்றி திமுக உணர்ந்திருக்குமா இல்லையா? அதனால தான் அன்புமணி ராமதாசும் டாக்டர் ராமதாசும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க இல்லையா?
இது கூட்டணி தொடர்பான விஷயம்தான், கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுலாம் கிடையாது. கடந்த காலத்தில் அன்புமணி ராமதாஸ் எடுத்த கூட்டணி முடிவுகள் அத்தனையும் பாமகவை பலவீனப்படுத்தி இருக்கிறது. இனிமே பாமக எழுந்து வர வேண்டும் என்றால் நாம திமுக கூட்டணி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் நினைப்பதாகவும், ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு விதம், அன்றைய அன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கூட்டணியை முடிவு செய்ய முடியும். அதன் அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்ட்ரலில் பாஜக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. காங்கிரஸ் கூட்டணியானது ஆட்சிக்கு வராது. தமிழகத்தில் யார் வெற்றி பெற்றாலும் யார் தோல்வியடைந்தாலும் மத்தியில் பாஜக தான். அதனால் பாஜக கூட்டணியில் இருந்தோம் என்றால் ஒரே ஒரு எம்பி வெற்றி பெற்றால் கூட பாமக சார்பில் மத்திய அமைச்சராகலாம். ஆனால் திமுக கூட்டணியில் இருந்து நாம் என்னத்தை பலனை கண்டோம்? அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாமக பாஜக கூட்டணியில் இருந்தது சரியானது தான் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து முடிவெடுத்ததை பற்றியும், அன்றைய கால சூழ்நிலையில் எடுத்த முடிவு சரிதான் என்பதை பற்றியும் டாக்டர் ராமதாஸுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் நீ தலைவராக தொடரணும்னா கூட்டணி தொடர்பான முடிவுகளை நானே எடுப்பேன், என்ன சொல்ற அப்படின்னு வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் கிட்ட சொல்லிட்டாராம். அதனுடைய ஒரு பகுதியாக தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திமுக இடத்துல பேசினதாகவும், அதுக்கு திமுக தலைமையானது என்னங்க விசிகாவுடைய ஒரு கொள்கை இருக்குதே உங்களுக்கு தெரியாதுங்களா? பாஜக பாமக எந்த கூட்டணி இருக்குதோ அந்த கூட்டணியில் விசிகா இடம்பெறாது என்று சொல்லி போட்டாங்களே, அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வர முடியுமா அப்படின்னு திமுக கேட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் விசிகாவை சமாதானப்படுத்திக்கிறோம், வேல்முருகனை சமாதானப்படுத்திக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு பாமகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் விசிகாவை சமாதானப்படுத்தும் விதமாக இந்த முழு நிலவு மாநாடானது மே பதினோராம் தேதி நடைபெறப்போகுது மகாபலிபுரத்தில். அந்த அழைப்பதை எடுத்தும் போயிட்டு பாமகவுடைய மூத்த நிர்வாகிகள் திருமாவளவன் அவர்களை சந்தித்து எங்கள் மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்களும் அழைப்பதழ வாங்கிக்கிட்டு அவங்க போர்த்தின பொன்னாடையெல்லாம் போர்த்திக்கிட்டு, எப்பா மாநாட்டுக்கெல்லாம் வர முடியாது, நம்முடைய ஐயா அவர்களுக்கு பெரிய ஐயா அவர்களுக்கு வாழ்த்தை தெரிவிச்சிருங்க, நல்லா இருக்கிறாருங்களா அப்படின்னு சிரித்த முகத்துடன் அழைப்பதை வாங்கிக்கிட்டு நாம் இணைந்து பணியாற்றுவதற்கு இன்னும் காலம் இருக்குது, திடீரென அந்தர் பல்ட்டிலாம் அடிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்துவோம் அப்படின்னு விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னதாகவும், படிப்படியாகத்தான் தொண்டர்களிடத்திலும் சரி நிர்வாக இடத்திலும் சரி மனமாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதனால் பாமக விசிகா ஒரே கூட்டணியில் வருவது போக போக பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இதற்குள்ள எந்த ஒரு முடிவு எடுக்க வேணாம், போயிட்டு வாங்க, மாநாடு நல்லபடியாக நடக்கட்டும். இந்த மாநாடு எந்த அளவுக்கு அமைதியாக மகாபலிபுரத்தில் நடக்குதோ, பட்டியலின மக்களுக்கு எதிராக எந்தவித தாக்குதலும் இல்லாமல் அமைதியாக நடக்குதோ, அதற்கு பிறகு விசிக பாமக ஒரே கூட்டணியில் இருப்பது தொடர்பாக பார்த்துக்கலாம் அப்படின்னு திருமாவளவன் வந்து சொல்லி போட்டாராம்.
ஏன்னா முழு நிலவு மாநாடு என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விசிகாக்காரங்க வன்னியர்களை அடிப்பாங்க, அதனாலேயே பிரச்சனை வரும். வட மாவட்டங்கள் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்ற பிரச்சனை எப்போதும் இருக்குது. அரசியலுக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் வட மாவட்டங்களில் சாதி ஏற்றத்தாழ்வுகள் மேக்சிமம் கிடையாது. அரசியலுக்காக தான் தூண்டி விட்றாங்கன்னு வச்சுங்களேன். அதனால் இந்த மாநாடு அமைதியாக முடியட்டும், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் சொல்லிட்டாராம். அதனால் பாமக முன்னெடுப்புகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு நிம்மதியாக இருக்கிறது. அதனால் திமுக கூட்டணிக்கு பாமக வருவது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு நம்ம முதல்வர் அவர்கள் பேட்டியளிக்கின்ற போது நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு பதில் சொல்லிவிட்டாரு. பாருங்க, திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பலமாக தான் இருக்குது. எங்களுக்கு புதிய கூட்டணி ஒன்றும் தேவையில்லை. எல்லா கூட்டணி கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றன, உறுதியாக இருக்கின்றன. எதற்காக பாமக வேணும்? அதனால் பாமக திமுக கூட்டணிக்கு வரல அப்படின்னு சொல்லி போட்டார். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பாமக திமுக கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு சொன்னார்னா வேற வலிமையை அதிகப்படுத்தி விடும் பாமக. அதனால் பாமக எங்கள் கூட்டணிக்கு வரல, ஒரு வருஷங்குது இல்லையா, அதனால் தீர்த்தே சொல்லுவோம் வரல அப்படின்னு சொல்லிட்டு கள நிலவரம் மாற மாற பிறகு பார்த்துக்கலாம். அதாவது திமுக கூட்டணிக்கு பாமக வேண்டாம் என்ற முடிவெடுத்தோம்னா, ஏப்பா கொடுக்குறத கொடுங்கப்பா, நாங்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கிறோம், திமுக கூட்டணிக்கு வரம்பா அப்படின்னு பாமக இறங்க வரோம் அப்படின்றதுனால தான் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு சொல்லுகின்ற போது ஏற்கனவே எங்கள் கூட்டணியானது பலமாக இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோக்கடிச்சிருக்கிறோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் தோக்கடிச்சிருக்கோம். ரெண்டு முறை தோக்கடிச்ச நாங்கள் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோக்கடிக்க மாட்டோம்? கருத்து கணிப்புகள் அத்தனையும் பொய்யுங்க, நாங்கள் நம்ப மாட்டோங்க அப்படின்னு வந்து முதல்வர் சொல்லியிருக்கின்றாராம். அவங்களுக்கு ஆதரவாக கருத்து கணிப்பு வந்தால் ஓகே, ஆனால் அவங்களுக்கு எதிராக கருத்து கணிப்பு வந்தால் அவங்க நம்ப மாட்டாங்களாம். அதனால் திமுக கூட்டணியில் பாமக இல்லை, விசிக தான் இருக்குது அப்படின்னு முதல்வர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். எனக்கு என்ன ஒரே ஒரு கேள்வின்னு கேட்டிங்கன்னா, பாமக வேண்டாம் என்று தீர்க்கமாக முதல்வர் முடிவெடுப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? வன்னியர்கள் பெரும் சமூகம்தான், அவங்க ஒரே புள்ளியில் இணைய மாட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வன்னியர்களுக்கு வழங்கப்பட்ட பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடானது காலியாச்சு. ஆனால் சூடு சொரணை கொண்ட எந்த ஒரு வன்னியனாவது வந்து, அதாவது குறிப்பாக திமுக இருக்கக்கூடிய வன்னியன் எவனாவது ஒருத்தன் எழுந்து, ஏங்க இந்தியாவில் பல மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, அதே மாதிரி தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் என்னங்க? உச்ச நீதிமன்றமானது புள்ளி உரத்தை கொடுத்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துங்கன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் என்னங்க? மற்ற மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் நம்மளுக்கு இல்லைங்களாங்க?
வன்னியர்கள் தாங்க திமுகவை தூக்கி பிடிக்கிறாங்க. இப்போ ஆட்சி அமைந்திருக்கு இல்லையா, இந்த ஆட்சி கூட பாருங்கள், வட மாவட்டங்களை தாங்க நீங்கள் அதிகமாக ஜெயிச்சிருக்கீங்க. தென் மாவட்டங்களோ மேற்கு மாவட்டங்களோ கிடையாதுங்க. அதனால் கிழக்கு மாவட்டமும் வட மாவட்டமும் சென்னையும் தான் கை கொடுத்துருக்குது. அங்கெல்லாம் வன்னியர்கள் தான் இருக்கிறாங்க. அதனால் வன்னியர்களை பகைச்சு கொள்ள வேண்டாம். பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்தும் விதமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து எல்லா சாதிகளுக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடை பிரித்து கொடுத்தா என்னங்க, வேணாம் நான் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இருக்கக்கூடிய சொரணக்கட்ட வன்னியர்கள் யாரும் கேள்வி கேட்கவே இல்லை. அதனால் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றாக போகிறதில்ல. ஆனால் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்தில் இருந்தே வந்து தங்களுக்கு எந்த மாதிரியான புறக்கணிப்புகள் இருக்குது என்பதையெல்லாம் உணர்ந்திருக்கின்றார்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். எப்போதிலிருந்து ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்திலே ஜோதிலால் பூலே அவர்கள் காலத்தில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா பட்டியலின மக்கள் அனுபவிக்கின்ற துன்பத்தை உணர்ந்திருக்கின்றார்கள். அப்படி தனக்கு துன்பம் வருகுதுன்னா என்ன காரணம் அப்படின்றத பட்டியலின மக்கள் யோசித்திருக்கிறாங்க. நமக்குள் இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்மைதான். நாம் ஒற்றுமையாக இருந்தோம் என்றால் நம்மளை யாரும் அசைத்து பார்க்க முடியாது என்ற முடிவுக்கு பட்டியலின மக்கள் வந்துட்டாங்க. அதனால் பட்டியலின மக்களுக்கு எதிராக எந்த அரசாங்கமும் செயல்படாது. அப்படி செயல்பட்டால் ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான். அதனால் முந்நூறு ஆண்டு கால ஒற்றுமை பட்டியலின மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் வன்னியர்கிட்ட அப்படி கிடையாது. ஒவ்வொரு வன்னியனும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பொருளாதாரத்தில் தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டு பெரிய பணக்காரனாக ஆயிட்ட மாதிரி திமுகவுக்கு ஓட்டு போடுற முடிவு எடுத்திருக்கிறான். அதனால் வன்னியர்கிட்ட ஒற்றுமை இல்லை. ஆனால் பட்டியலின மக்களிடையே ஒற்றுமை இருக்கிறது. அது மட்டும் இல்லை, வன்னியர்களுக்கான எதிர்ப்பு வாக்குகள் அதிகமாக இருக்கிறது தமிழகத்தில். அதனால் வன்னியருடைய வாக்கு இல்லை என்றாலும் கூட வன்னியர் எதிர்ப்பு வாக்கு மூலமாக நாம் வெற்றி பெற்று விடலாம். அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எடப்பாடி கொடுத்தாரு. அதன் மூலமாக கூட பாமக வட மாவட்டங்களில் பெருசாக வெற்றி பெறலை. அதனால் பத்து புள்ளி ஐந்து சதவீதமானது தமிழ்நாடு தேர்தல் களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படின்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை அடிப்படையாக வச்சு பாமக பிரச்சாரம் பண்ணுச்சு. ஆனால் அது கூட தமிழக அரசியல் களத்தில் எடுபடலை. ஆக மொத்தத்தில் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்பது வெற்று கோஷமாக அரசியலுக்காக பாமக எழுப்புவது அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு திமுக நினைக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து கை கொடுக்கல அப்படின்றதுக்கான காரணம் கேட்டிங்கன்னா அதை சரியாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கலை. பத்து புள்ளி ஐந்து சதவீதமானது வன்னியர்களுக்கு கிடைத்தால் அதில் பலன் பெறப்போவது யார்? எதனால் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வேண்டும்? அது எதிர்காலத்தில் வன்னியர் சமூக மக்களுக்கான பொருளாதார எழுச்சிக்கு எப்படி பயன்பட போகுது? இந்த விஷயங்களை எடுத்துச் சொல்ல தவறிட்டதன் காரணமாகத்தான் திமுக பத்து புள்ளி ஐந்து சதவீத விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறது.
அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயமும் போய் ஆள்கின்றவர்களிடத்துல எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும், எங்கள் சமுதாயத்துக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு தரீங்க அப்படின்னு ஆள்பவர்கிட்ட கேட்கணும். ஆனால் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்குடி சாதிகள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதி பத்து புள்ளி அஞ்சு வாங்கிச்சா அதை எப்படி ரத்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதிக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஒரு சாதிக்கு கொடுக்கப்பட்ட பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை ரத்து செய்து தடை வாங்கின்னு வந்து இன்பம் காண்கின்ற தமிழ் சாதிகள் தான் இருக்குது தமிழ்நாட்டில். எப்போதுமே சரி, அவனுக்கு ஏன்டா கொடுத்தேன்னு கேட்கக்கூடாது, எனக்கு ஏன் தரல அப்படின்னு தான் கேட்கணும். அதுதான் நியாயமானது. அவனுக்கு ஏன்டா கொடுத்த, அதை பாடுறா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வன்னியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனநிலை கொண்ட சாதிகள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ வன்னியர்களுக்கு எதிராக மற்ற சாதிகள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அதனால் வன்னியர் வேண்டாம் என்று முடிவெடுத்தால் கூட மற்ற சாதிகள் நமக்கு ஓட்டு போடும் என்று திமுக நினைக்கிறது. அதனால தான் பாமக தேவையே இல்லை போ, விசிகா இருந்தால் போதும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. இதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் மேல் விழுந்து கொண்டு நான் திமுக கூட்டணிக்கு தான் போவேன் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் சொல்கிறாரு. அவர் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார். கட்சிக்காக உழைத்தார், வன்னியர்களுக்காக உழைத்தார். ஆனால் உழைத்ததை யாரும் குறை சொல்லலை. ஆனால் கடந்த கால தேர்தல் போல் இந்த தேர்தல் இல்லை அப்படின்னு தான் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதனால் திமுக கூட்டணிக்கு பாமக முயற்சி செய்வதெல்லாம் விட்டுட்டு இயல்பாக அமைந்திருக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணிக்கு அவர் வரணும். இப்போதே இணைந்து திமுக எதிராக பெரிய முன்னெடுப்பு எடுத்தால் இப்போது ஐம்பத்தி ஏழு சதவீதம் அதிமுக பாஜக கூட்டணி வாங்கும் என்று வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு அறுபது சதவீதம் தொடக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் முதல்வர் பாமக வேண்டாம் என்று முடிவெடுத்தால் கூட ஏதோ ஒரு ஆட்கள் மூலமாக அங்கே போய் சேர்ந்துட மாட்டோமா என்ற அற்ப எண்ணம் டாக்டர் ராமதாஸுக்கு இருக்கிறது. ஏன் அந்த எண்ணம் வந்ததுன்னு நமக்கு தெரியல. ஆனால் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் திமுக வன்னியர்களுக்கு தரலையே, இது தொடர்பாக மக்கள்கிட்ட என்ன கருத்தை தெரிவிப்பாங்க பாமக திமுக கூட்டணிக்கு போனால் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியலை. மொத்தத்தில் பொறுத்து வந்து பார்ப்போம். அமித்ஷா சபதம் ஏற்றிருக்கின்றார், தமிழக அரசியல் களத்தை நான் பார்த்துக்கிறேன், வேறு எவனும் பார்க்க வேணாம் என்று சொல்லியிருப்பதனால, ரொம்பவே அக்கறை கொண்டிருப்பதனால அமித்ஷாவுடைய சபதம் தான் ஜெயிக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நன்றி நண்பர்கள்.